பழவேற்காடு அருகே கடல் சீற்றத்தால் சாலை மணல் திட்டுகள் குவிந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே கருங்காலி பகுதியில் பழைய முகத்துவாரத்தில் கட்டப்பட்டுள்ள வெள்ள தடுப்புச் சுவர் கடல் சீற்றம் காரணமாக உடைந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் கடல் சீற்றம் காரணமாக சுமார் 500 மீட்டர் தூரத்திற்கு சாலையில் 4 அடி உயரத்திற்கும் மேல் மணல் திட்டுகள் குவிந்துள்ளன. இதனால் சாலை துண்டிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் சுமார் 40 கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும் என கூறப்படுகிறது. இதனால் மணல் திட்டுக்களை இயந்திரங்களை கொண்டு அப்புறப்படுத்தி வாகனங்கள் செல்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கே வேலைக்கு போகிறோம். பழவேற்காடு, காட்டூர், எல்லா பகுதியிலேருந்து இங்கே வேலைக்கு வரோம். எல்லாரும் இங்கே வரோம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலைக்கே போக முடியாத சூழ்நிலை. இனிமேட்டு வேலைக்கு போக முடியாது. இந்த பாலத்தையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை தான் இப்போ நாங்கள் போயின்னு இருக்கோம். அதனால இது தமிழக அரசு இது கொஞ்சம் அக்கறை எடுத்து இதுக்கு எங்களுக்கு இப்போ ஒரு பாலம் கட்டி.
வரத்துக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. படிக்கிற பசங்க போக மாட்டேங்குதுங்க. எப்படி போறது? வண்டி இல்லாத எப்படி போவாங்க படிக்கிற பசங்க? ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த சைடு போனாலும் ரோடும் சரியில்லை. இப்படிதான் வரணும் நாங்கள் எதுக்குனாலும். இந்த ரோடு போட்டால் தானே எங்களுக்கு போக முடியும். எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. இது எப்போதான் எங்களுக்கு ஒரு முடிவு வரும்னே தெரியல.